வடமராட்சி கிழக்கிற்கான இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து சேவை தொடர்பில் மக்கள் மத்தியில் நீண்ட காலமாகவே விரக்தி ஏற்பட்டு வந்த நிலையில் பல கருத்துக்கள் சமூக ஊடகங்கள் வாயிலாக வெளிக்கொணரப்பட்டிருந்தது. இந்த பிரச்சனை இன்று நேற்று என்று இல்லாமல் கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேலாக இடம்பெற்று வருகின்றமை என்பது எந்த ஒரு அரசியல் தரப்பும் வடமராட்சி கிழக்கு மக்களின் பிரச்சனைகளை தீர்க்காது வெறும் வாக்கு வங்கிகளாகவே மக்களை பயன்படுத்தி பிழைப்பு நடத்துகின்றார்களா, இல்லையெனில் மக்களின் பிரச்சனைகளை கொண்டு குளிர்காய்கின்றார்களா என்ற ஐயப்பாடே மக்கள் மத்தியில் காணப்படுகின்றது. குறிப்பாக பேருந்து சார்ந்து முகநூலில் பதிவுகளை இடும் முன்னாள் இந்நாள் அரசியல் நாயகர்களே, உங்களாலும் இப்பிரச்சனை தீர்க்கப்பட முடியவில்லை என்பதே நிதர்சனம். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மாணவர்களால் ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்யப்பட்ட போதும் அதற்கு யாரும் எந்த தலைமையும் கரிசனை கொள்ளவில்லை. அதன் தாக்கம் இன்றும் மாணவர்கள் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். இதனை குறிப்பிட்டு கூற வேண்டுமென்றால் கடந்த அரசாங்கங்கள் ஊடாக தீர்க்கப்பட வேண்டிய இப்பிரச்சனை இன்றும் தொடர்வதே வடமராட்சி கிழக்கின் சாபக்கேடாக கருதப்படுகிறது. எது எவ்வாறு இருப்பினும் இந்த பிரச்சனை தொடர்பாக இன்று நேரடியாக இலங்கை போக்குவரத்து சபையின் பருத்தித்துறை சாலை பதில் முகாமையாளர் நடராச பெருமாள் குணசீலனை சந்தித்து இது தொடர்பில் கேள்வி எழுப்பியிருந்த வேளை அதற்கு பதிலளித்த பருத்தித்துறை சாலையின் பதில் முகாமையாளர் ஆளணி பற்றாக்குறை, குறிப்பாக சாரதிகளின் பற்றாக்குறை மற்றும் பேருந்துகளின் பற்றாக்குறை காரணமாகவே இந்த நிலை காணப்படுகின்றது என்றும் இவை நிவர்த்தி செய்யப்படும் போது மக்களுக்கு முறையான சேவைகள் வழங்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
ஆளணி பற்றாக்குறை எங்களுக்கு நீண்ட காலமாக ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. தற்சமயம் எங்களுக்கு சாரதி தான் முற்றுமுழுதான பற்றாக்குறையாக இருக்கிறது. நாங்கள் இலங்கை போக்குவரத்து சபை தலைமை காரியாலயத்துடன் தொடர்பு கொண்டு அதனை கேட்ட இடத்தில் தலைமை காரியாலயம் தற்சமயம் நேர்முக பரீட்சை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன என்று சொல்லியும் அதற்கான நியமனங்களை உங்களுக்கு வெகு விரைவில் தருவோம் என உறுதியளித்துள்ளார்கள். அவ்வாறு உறுதியளித்ததன் பிரகாரம் எங்களுக்கு அந்த ஆளணி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்தால் நாங்களுக்கு வேண்டிய அளவு சேவையினை வழங்க நாங்கள் எப்போதும் மக்களுக்கு தயாராக இருக்கின்றோம். பஸ் வண்டிகளும் தற்சமயம் பற்றாக்குறையாக இருக்கின்றது. அதனையும் படிப்படியாக நாங்கள் நிவர்த்தி செய்து கொண்டு இருக்கின்றோம். அதன் கூடிய வகையிலே இந்த அரசாங்கம் எங்களுக்கு நிவர்த்தி செய்யும் என்ற வகையை சொல் கூறப்பட்டிருக்கின்றது. அந்த புது வண்டிகள் வரும் இடத்து மக்களுக்கு சிறந்த சேவையினை எங்களால் ஆற்றக்கூடிய மாதிரி இருக்கும் என்பதனை இந்த சமயத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த வடமராட்சி கிழக்கு சம்பந்தமான போக்குவரத்து சேவையிலே இந்த கட்டக்காடு சேவையை மேலதிகமாக பொற்பதியூடான சேவையூடாக இரண்டு சேவைகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றதையும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதே நேரம் எட்டு நாற்பது மணியளவில் பருத்தித்துறையிலிருந்து புறப்படும் பேருந்து ஒன்பது ஐம்பத்தி ஐந்து மணியளவில் மருதங்கேணி வைத்தியசாலை முன்பாக நிறுத்தப்பட்டு பின்னர் பத்து பதினைந்து மணியளவில் சேவையை ஆரம்பிக்கும் எனவும் தெரிவித்ததுடன் மக்கள் மத்தியில் போலியான தகவல்களை கொண்டு செல்லும் விதமாக செயற்படுகின்றமை தொடர்பில் தமது கண்டனத்தையும் தெரிவித்தார்.
வணக்கம், நான் பருத்துறை சாலை முகாமையாளர் குணசீலன் கதைக்கிறேன். கடந்த ஒருங்கிணைப்பு மருதங்கேணி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளுக்கு அமைய எமது பருத்துறை சாலையால் கேவில் வரை சேவையை ஆற்றுமாறு கேட்டதற்கிணங்க கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களின் அறிவுறுத்தலுக்கு அதுக்கு அடுத்த நாளிலிருந்து கேவில் வரை ஆற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற வேண்டும். முதலாவது ரெண்டாவது சேவை எட்டு நாற்பது மணிக்கு சேவையும், மூன்றாவது சேவையாக ரெண்டு மணிக்கும், நாலாவது சேவையாக ஆறு பதினஞ்சுக்கு இருபத்தங்கள் சேவையாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே நேற்றைய தினம் எமது சேவையை சேவை தொடர்பாக தவறான வழியிலே போலியான ஒரு பிரச்சாரம் ஒன்று ஆற்றப்பட்டுள்ளது. அதை நாங்கள் மறுப்பதற்காகவே இந்த மீடியா குறிய இதை வழங்கி கொண்டிருக்கின்றேன். பருத்துறையிலிருந்து எட்டு நாற்பதுக்கு புறப்படும் பேருந்தானது மருதங்கேணி ஆஸ்பத்திரி அடியில் சரியாக ஒன்பது ஐம்பத்தஞ்சுக்கு நிறுத்தப்பட்டு பத்து பதினைஞ்சு மணிக்கு அந்த சேவையை தொடர்ந்து சேவையாற்றும் என்பதனையும், அதில் குறிப்பிடப்பட்ட அளவு பத்து மணி அளவிலே அரசு உத்தியோகர்களுக்கான சேவையாக அது ஆற்றப்படுவது இல்லை என்றதனையும், இது பொதுமக்களுக்கான சேவையாக எமது சேவை அமையும் என்பதனை கருத்தில் கொண்டுதான் இந்த சேவையை நாங்கள் ஆற்றிக்கொண்டிருக்கின்றோம். இந்த போலியான விளம்பரத்தினால், போலியான பிரச்சாரத்தினால் எமது சேவையை மக்கள் மத்தியிலே விரக்தி ஏற்படும் வகையிலே ஏற்படுத்துவதை நாங்கள் கண்டிக்கின்றோம். ஆகவே இந்த சேவையினை நாங்கள் எந்த வகையிலும் நாற்பத்தைந்து நிமிடமோ ஐம்பது நிமிஷமோ ஒரு இடத்தில் நிறுத்தி சேவையாற்றுவது எங்களால் நடைமுறைக்கு சாத்தியமற்ற விடயம். ஆகவே இதனை முற்றுமுழுதாக நாங்கள் நிராகரிப்பதுடன் எமது சேவை அதில் ஒரு பதினைந்து நிமிஷம் நின்று சேவையை ஆற்றும் என்பதனை தெரிவித்துக் கொண்டு, அடுத்து யாழ்ப்பாணத்திலிருந்து காலை ஆறு மணிக்கு கேபிள் வரை புறப்படும் பேருந்தானது அரச உத்தியோகத்தர்களின் கோரிக்கைக்கு இணங்க அவர்களின் கோரிக்கை கடிதத்தினை நான் கேட்டுள்ளேன். அவர்களுடைய கோரிக்கை கடிதம் எனக்கு கிடைக்கும் பட்சத்திலே அதனை அஞ்சு ஐம்பது மணியளவுக்கு மாற்றி வழங்குவதற்கும் தயாராக உள்ளோம் என்பதனை இந்த சமயத்திலே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு வாகனம் வந்து காற்று போனால் நாங்கள் அதை உடனடியாக மாற்றுவதற்கு எங்களுக்கு அந்த இடத்துல அதுக்குரிய ஒழுங்கில்லை. அது வந்து எமது சாலையிலிருந்து புறப்பட்டு சென்று தான் மாற்ற வேண்டும். மற்ற சேவை மற்ற நாட்களில் எமது சேவைக்கு வந்து எந்தவித பாதிப்பும் இல்லாமல் பாடசாலை சேவைகள் ஒழுங்காகத்தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஓ அதை வந்து டிசிசி மீட்டிங்கில் முன்வைத்ததன் பிரகாரம் தற்சமயம் ஆறு பதினைந்து மணிக்கு பருத்துறை சாலை பருத்துறை பஸ் நிலையத்திலிருந்து அந்த பஸ் வந்து புறப்பட்டு செல்லுகின்றது. அதுதான் தற்சமயம் அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய கட்டக்காட்டிலிருந்து காலை அஞ்சே கால் மணிக்கு கேவில் நோக்கி புறப்பட்டு கேவிலில் இருந்து அஞ்சு தனது சேவையினை ஐந்து முப்பது மணிக்கு பருத்துறை நோக்கி ஆற்றுகின்றது. தற்சமயத்துக்கு வந்து அஞ்சு சே பருத்துறையிலிருந்து நாலு சேவைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நன்றி.
இது தொடர்பாக ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானம் தொடர்பாக வடமராட்சி கிழக்கின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவனின் வடமராட்சி கிழக்கு இணைப்பாளரை பேருந்து விடயம் தொடர்பில் கேட்டறிந்த வேளை பருத்தித்துறை சாலை முகாமையாளரை சந்தித்து கலந்துரையாடியதுடன் விரைவில் தீர்க்கமான முடிவு எட்டப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தசாப்தம் கடந்த மக்களின் போக்குவரத்து பிரச்சினை இந்த அரசிலாவது தீர்க்கப்படுமா என்பதே எம் மக்களின் ஆழ் மனதில் எழும் கேள்வி. இந்த விடயம் தொடர்பில் உயர் அதிகாரிகள் நேரடி கள விஜயம் செய்து மக்களின் பிரச்சனைகளை நேரடியாக அறியாதவரை மக்களின் இன்னல்கள் என்பது குடத்துக்குள் எரியும் விளக்காகவே காணப்படும்.